Hi friends, Mahanadi update ஒன்று வந்திருக்கு. இதை பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமான அப்டேட்டாக தான் தெரியுது. இங்கே விஜய் சாரதாம்மாவோட பாண்டிங் இனி ஒரே கலக்கலாக தான் இருக்க போகுது. ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் மாமியார் வந்து மருமக புள்ளியை விழுந்து விழுந்து கவனிக்க போகிறாங்க. அதை பார்த்து தான் சந்தோஷமாக சிரிக்கிற நம்ம காவேரி. இங்கே தாத்தா பாட்டி வந்து போன பிறகு விஜய் வந்து தாத்தா பாட்டி கூட நான் வரமாட்டேன்னு சொல்லி அனுப்பிட போகிறாரு. உடனே காவேரி வந்து நான் அவரை சரி செய்து கூப்பிட்டுன்னு வரேன் தாத்தா சீக்கிரம்னு காவேரியும் சொல்லி அனுப்ப போகிறாங்க. அப்போ தான் வந்து விஜய் இங்கேயே இருந்து இந்த பாசத்தை அனுபவிக்க போகிறாரு. அதுவும் அவங்க அத்தை கையில் எல்லாத்தையும் நல்லா அனுபவிக்க போகிறாரு. சாரதாம்மாவும் வந்து இவ்வளோ நாளாக தம்பியை சரியாக கவனிக்கலைன்னு நல்லா விழுந்து விழுந்து கவனிக்க போகிறாங்க. காவேரியும் விழுந்து விழுந்து கவனிக்க போகிறாங்க. ஏன்னா காவேரி மாசமாக இருக்கிறான்னு தெரிஞ்சும் அவளை கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு குற்ற உணர்வு அவங்களுக்கு. இதை பார்த்து கங்கா கொஞ்சம் ஃபீல் பண்ண போகிறா. நம்மளை சரியாக கவனிக்க மாட்டேன்றாங்க, காவேரி தான் இப்போல்லாம் நல்லா கவனிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவளுக்கு ஒரு குற்ற உணர்வு வரப்போகுது. இதை அந்த சாரதாம்மா எப்படி சரி செய்கிறாங்கன்ட்டு நம்ம எபிசோடில் பார்க்கலாம். ஆனால் காவேரியும் வந்து ரொம்ப நாள் இங்கே இருக்க போகிறது கிடையாது. இவங்க கண்டிப்பாக தாத்தா பாட்டிக்கு மரியாதை கொடுத்து அங்கேயும் போக போகிறாங்க. இருந்தாலும் அதுக்குள்ளே ஒரு மருமக பிள்ளையா மருமகனை அவ்வளோ அழகாக கவனிக்க போகிறாங்க. நம்ம எபிசோடு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.